என்னதான் தெரிஞ்ச ரெசிபியாகவே இருந்தாலும் சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணும், நல்லா சூப்பராக ஸ்பெஷலாக சமைக்கணும் அப்படின்னு நம்ம ஏந்திரிச்சு வர அன்னைக்கு தான் சனீஸ்வர பகவான் சோஃபாவில் கால் நீட்டி உக்காந்துட்டு இருப்பாரு. நீ என்ன நினைக்கிறது, நான் என்ன உனக்கு தரேன் பாரு அப்படிங்கிற மாதிரி நடந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு இது. பார்க்குறப்பவே தெரியுதுங்களா இது என்னன்னு? யாராச்சும் கண்டுபிடிச்சிங்களா? இது வேற ஒன்றும் இல்லைங்க, மெக்ரோன் அப்படிங்கிற அந்த பாஸ்தா. பாஸ்தாவை இன்னைக்கு எங்கள் பாப்பா அவங்க ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக ஸ்பெஷலாக செஞ்சு தர சொன்னா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வேற என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் வேற பண்ணி வச்சுருக்காங்க. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், பாஸ்தானா எப்படிங்க வேகணும்? ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷமாச்சு தண்ணியில் கொதிக்கணும் தானே? இப்படி வச்சுட்டு இப்படி வரேன், தண்ணி சூடாகிறதுக்குள்ளேயே அந்த பாஸ்தா வெந்து போச்சுங்க. கைவசம் வேற பாஸ்தாவும் இல்லாததுனால வெந்த பாஸ்தாவையே சீக்கிரம் சீக்கிரமாக வடிகட்டி விட்டுட்டு அதை போட்டு கிளறி எடுத்தால் அது பாஸ்தா மாதிரி இல்லைங்க, பாயாசம் மாதிரி இருக்குது. மேலாப்பில் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுருக்கிறது சீஸ் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே நான் போடுறது ஓமம். இதெல்லாம் சேர்த்துனா உடம்புக்கு நல்லது. நான் கொஞ்சமாக வடை சட்டியில் இருக்கிறது சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் என்னமோ நல்லா பங்கமாக சூப்பராக தான் இருந்தது. சாயங்காலம் புள்ள வந்ததுக்கப்புறம் கேட்டால் தான் தெரியும் இதுக்கு பேர் அவங்க என்ன வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவசர அவசரமாக அதுவும் அவள் ஆசாசியாக கேட்ட அன்னைக்குன்னு பார்த்து இந்த மாதிரி செஞ்சு சொதப்பிட்டோமே, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நம்மளை என்ன நினைப்பாங்கன்னு மனசுக்குள்ளே ஒரே குறுகுறுன்னு தான் இருந்தது. இருந்தாலும் செஞ்சதை பிள்ளைக்கு டப்பாவில் போட்டு கொடுத்து அனுப்பிட்டேன். சாயங்காலம் வந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நிம்மதியாக வந்துச்சு. இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கு நடந்திருக்கா?